எல்லாமே கார்டன் ஏதோ நடக்குது போல் ஸ்பெஷலாக தான். பாருங்கள், ஃபுல்லாக வந்து காசை வந்து Dollars எல்லாமே வீசியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து பத்து Dollars அப்படியே விழுந்துருக்கு. ஓ, லம்போகினி. அதை பார்த்துட்டு அப்படியே வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்குவோம்.
Welcome to Vietnam. This is my tour in Vietnam.
நான் வந்து ஹோச்சிமினோடைய ஸ்டெச்சு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு போனேன். இந்த இடத்துல தெரியலை, எல்லாமே க்ரௌடாக இருக்குது. பொதுவாகவே இங்கே க்ரௌடாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து இது என்ன மக்கள் வந்து மாறுறதுக்கு நிற்கிறாங்களா ரோடை க்ராஸ் பண்ணுறதுக்கு, இல்லை ஏதாச்சும்? அங்கேயும் பாருங்கள், அங்கேயும் வந்து ஃபுல்லாகவே க்ரௌடாக தான் இருக்குது. என்னத்தை எதிர்பார்த்துக்கிறாங்க, என்ன நடக்குது, என்ன ஸ்பெஷல், ஒன்றுமே விளங்குது இல்லை. ஸோ நம்ம இருந்து நம்ம பிளேஸுக்கு வந்து போயிடுவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்டார் இருக்குது. இந்த ஸோ இந்த வியட்நாமோடைய ஃப்ளக்கில் இருக்கிற அந்த ஸ்டாரை வந்து பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே ஸ்டூடெண்ட்ஸாக தான் நிற்கிறாங்க. என்னத்துக்கு நிற்கிறாங்க, எதுக்கு, ஒன்றுமே விளங்குது இல்லை. அடேங்க அப்பா, இந்த ரோடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா. என்ன ஸ்பெஷல் என்னவா இருக்கும்? ஆல்ரெடி இங்கே வெஹிக்கிளே அவ்வளோக்கு க்ரௌடாக இருக்கும். ஸோ அதில் வந்து மக்களும் இந்த மாதிரி இருக்கக்கல பாப்போம், யார்கிட்டனாலும் கேட்டு என்ன சரி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம இதால் மாறி போயிடுவோம். சண்டையா இல்லைன்னு அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், இந்த ரோடு ஃபுல்லாகவே அப்படி க்ரௌடாக தான் இருக்குது. இன்றைக்கு என்ன சரி ஸ்பெஷலான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா அதுவும் இல்லை. என்ன சரி இதுவான்னு பார்த்தா அதுவும் இல்லை. பட் ஏன் இந்த மாதிரி க்ரௌடாக இருக்குது எதுவுமே தெரியல. பாப்போம், எல்லாத்தையும் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னவோ நடக்குது போல். என்ன இது, என்னமோ அவங்கள வந்து கார் ஷோவோ என்னவோ நடக்குது போல், அதுக்காக தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே அது உள்ளுக்கு போயிட்டு பார்த்துட்டா பாரு சரிதான். இந்த இடத்துல இப்போ வந்து நான் அந்த பொடியன்கிட்ட கேட்டேன், கார் ஷோவோ என்னத்தோ நடக்குதாம். ஆனால் என்ன கார் ஷோ, லம்போகினி லம்போகினின்னா ஒன்றுமே விளங்குது இல்லை. நார்மலாக என்ன சரி நடக்குதுன்னு பார்த்தா இங்கே வந்து இங்கே பாருங்கள், இவங்க வந்து மிலிட்ரி போலீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இவங்க எல்லாமே கார்டன் ஏதோ நடக்குது போல் ஸ்பெஷலாக தான். ஸோ போயிட்டு பார்ப்போம் வாங்கால. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஓ அது ஃபுல்லாகவே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்காங்க அந்த இடத்துல. ஓ பயங்கரமாக ஏதோ நடக்குது, பார்ப்போம் என்னத்தண்டு. அடேங்க அப்பா, இவ்வளோ பேர் வியட்நாமில் இருக்கிறாங்களா? ஷா, இங்கே பைக் ஷோ என்னத்தையோ நடக்குது போல். சவுண்டு மட்டும் கேட்குது, ஆளே காணும். அட இங்கே பாருங்க எப்படி ஓட்டுறானு வருது. இந்த இடத்துல வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கே ஸ்டன்னிங் ஷோன்னு நடத்துகிறாங்க போல், சிங்கப்பூர் சைகோன்னு சொல்லி. அதுக்காகத்தான் இவ்வளோ க்ரௌடு. பார்த்தீங்களா பிள்ளைகளாம் பாருங்க. டேங்கப்பா, ஓ கார்.
ஃபுல்லாகவே இந்த க்ரௌடை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டன் ஷோவை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. இது வந்து சிங்கப்பூர்ல இருந்து வந்து இந்த வியட்நாமில் இந்த ஹோச்சிமின்ல அந்த ரோடை வந்து அப்படியே வந்து பிளாக் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஸ்டன் ஷோக்காக. அது வந்து கார் மட்டும் இல்லை, கார் பைக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேற மாதிரி இருந்துச்சா? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, என்ன ஸ்டார்ட் ஆகிட்டா ஒன்றுமே விளங்குது இல்லை. செம்ம க்ரௌடாக இருக்குது. நான் மேக்ஸிமம் என்னால் காட்டிலுமான விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து காட்டுறேன். சும்மாவே வியட்நாம் வந்து அப்படி க்ரௌடாக இருக்கும். ஸோ இந்த ஒரு டைமில் செம்ம க்ரௌடாக ஒரு கிரேசினஸ், அந்த வெஹிக்கிளுக்கான கிரேசினஸ்ன்னு சொல்கிறது, அந்த சவுண்டை எந்த அளவுக்கு இது பண்ண எப்படி கத்தினாங்க ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இந்த கீழே பாருங்கள், ஃபுல்லாக வந்து காசை வந்து Dollars எல்லாமே வீசியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து பத்து Dollars அப்படியே விழுந்திருக்கு. ஏன் யாருமே பொறக்காமல் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. இந்த இடம் ஃபுல்லாகவே டாலர்ஸாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உண்மையான காசை ஆண்டு எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உண்மையான காசு இல்லை. நான் வந்து சத்தியமாக முதல்ல நினச்சேன் வந்து இது உண்மையான காசுண்டு. பட் வந்து உண்மையானதில் தாளில் பண்ணிட்டு வீசியிருக்காங்க. நானும் ஃபஸ்ட்டுக்கு ஒரு இதில் என்னடா அப்படி Dollars வந்து ரோட்டில் இருக்கே, யாருமே பிறக்காமல் இருக்காங்கன்ட்டு. இங்கே பாருங்கள், அப்படி பார்த்தாலே விளங்கும்.
Em quên, em qua đó là em quên anh luôn á.
T-shirt வந்து வீசுகிறாங்க எல்லாருமே. டிஷர்ட்டை வந்து பிடிக்கிறது ஓட்டுற ஓட்டத்தை பாருங்க. தலைவன் பிடிச்சிட்டான் டிஷர்ட்டை. நமக்கு ஒரு டிஷர்ட் கிடைச்சிருமாண்டா.
Welcome to Vietnam.
Thank you.
Where you from?
Sri Lanka.
In Vietnam, Ho Chi Minh City.
Tomorrow.
Tomorrow, they are Fuji.
Okay. What's the special this one? What's the special this one? Festival or sun show? Sun show. Huh? Sun show. அந்த கார் போகிற ஸ்பீடுக்கு ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் எப்படி ஃபோட்டோ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? பின்னுக்கு வந்து ஸ்கேட் போர்டு ஒன்று வச்சுட்டு அந்த ஸ்கேட் போர்டில் பின்னுக்கு போயிட்டு தான் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. ஓ, ஏகப்பட்ட காராக இருக்கட்டுமா, வேற மாதிரி இருக்கு guys உண்மையிலே. இந்த ஒரு இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட் நடக்கலை, இன்னைக்கு வந்து ரிஹர்சல் தான். இங்கே பாருங்கள், சிப்ஸ் அது இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் நம்மளோட ஃப்ரெண்டு வந்து செட் ஆகிட்டாரு. ஓ, லம்போகினி.
அதை பார்த்துட்டு அப்படியே வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்குவோம்.
Welcome to Vietnam. This is my tour in Vietnam, at Saigon, Ho Chi Minh City.
Yeah
Yeah, very uh, gumball three hundred, uh, three thousand.
three thousand Okay, தலைவருக்கு வந்து இங்கிலீஷ் அந்த அளவுக்கு இல்லாது நார்மலாக உருட்டிட்டு போகிறாரு.
Three thousand.
பரவாயில்ல, சும்மா நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன், அப்படியே வந்து ரெண்டமாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஸோ இந்த இடத்துல அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே அந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்குவோம். வேற மாதிரி இருக்கா இந்த இடமே, நல்லா பழகுறாங்க எல்லாருமே.
This is my friend.
Hello, தலைவர்கிட்ட தான் டிஷர்ட் எடுத்தாரு. யா, தலைவர் சொல்லி வாயெடுக்கலாம் மழை பெய்யுது. Okay, see you see you guys. ரெண்டுமா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. இங்கே வந்து காலையில் எல்லாமே நல்லா வெயில் அடிக்கும். இப்போ அடித்த வெயிலுக்கும் பெய்கிற மழைக்கும் பாருங்க. ஓடு ஓடு ஓடு, கொடையும் எடுத்துகிட்டு வரல. நானும் இங்கே எங்கே சரி போயிட்டு தான் நிற்கணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணது தானே மழை. ஸோ இது வந்து நிற்கவே ஆகாது. ஸோ நைட்டு வரைக்குமே இந்த மழை வந்து பேஞ்சிட்டு தான் இருக்கும். ஸோ இதனால தான் நான் சொன்னேன் வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, கிளைமேட் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு. ஓகே, மழை ஸ்டார்ட் ஆகிட்டு ஓடிடுவோம், ஓடிடு. ஹோப்ஃபுல்லி எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இனிமே நின்றா மழை வந்து உரத்துடுச்சாண்டா மழை வந்து நிற்கவே ஆகாது. நைட்டு வரைக்குமே மழை பெஞ்சிட்டு இருக்கும், போகிறது கஷ்டமாயிடும். இது என்னது? எகைனா.